ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் 10 3ஆம் திருமொழியின் 11வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். மானசிகமாக ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன். இப்போ காதுல திரியிட்டாச்சு. இப்ப அந்த திரியோடு தோடுகளை சேர்க்கணும். அதுக்கு கிருஷ்ணன் அடம்பிடிக்கிறான். பெரியாழ்வார் யசோதை கடந்த 10 பாசுரங்களாக கெஞ்சி இப்பதான் முதல்ல ஆயர்களின் வழக்கப்படி நூல் திரியை ஒரு ஊசியில கோத்து கண்ணன் காதை சுத்தி அந்த திரியை இப்ப சேர்த்துட்டா. தோடு மாட்டேன்னு சொன்னா அதுக்கு வம்பு பண்றான், மாட்டேங்கிறான், அடம்பிடிக்கிறான் கண்ணபிரான். 11ஆம் பாசுரத்துல கெஞ்சரா, வர்றா, வெறுமன காதுல திரிய மட்டும் மாட்டிண்டு என்ன பண்ண போற? திரிய மாட்டினேன்னா அது அடுத்து அதுல ஒரு தோடு போடணும் இல்லையா? சில பேர் பரிசேச்சனம் மட்டும் பண்ணிட்டு சாப்பிடாமையே இருந்தா எப்படி? பரிசேச்சனம் பண்றதே அடுத்து சாப்பிடுறது தானே. காதில் திரியிட்டதே அடுத்து தோடு மாட்டத்தானே. தோடு மாற்றத்துக்கு ஒத்துக்கோன்னா அடம் பிடிச்சான் கண்ணன். 11ஆம் பாசுரத்தில் கெஞ்சுகிறாள் பெரியாழ்வார் யசோதை, கொஞ்சம் அந்த திரியோடு இந்த தோடை மட்டும் மாட்டிக்கோடா, உனக்காக எடுத்து வச்சிருக்கேன், நடுவுல நீ தூக்கி வீசிட்டு போன, கஷ்டப்பட்டு தேடி கொண்டு வந்து வச்சிருக்கேன், இதை காதிலே மாட்டிக்கொள். நடுவே ஒரு முறை மாட்டி விட்டேன், தூங்கும் போது மாட்டிட்டேன்னு சொல்லி தூக்கி வீசிட்ட, இப்ப அப்படி பண்ணாத, உன் கண்ணெதிரில் மாட்டுகிறேன் வா என்று அழைப்பதுதான் 11வது பாசுரம். வாருங்கள், நாமும் எப்படியாவது கிருஷ்ணன் கெஞ்சி கூத்தாடி அவன் காதுல அந்த தோடை மாட்டி விட்டுடுவோம். 11வது பாசுரம். கண்ணை குளிர கலந்து எங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. உண்ணக் கனிகள் தருவன் கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடுவன் பண்ணை கிழியச் சகடம் உதைத்திட்ட பற்பநாபா இங்கே வாராய். கண்ணை குளிரக் கலந்தெங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. உண்ணக்கனிகள் தருவன் கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடுவன் பண்ணை கிழியச் சகடமுதைத்திட்ட பற்பநாபா இங்கே வாராய். இப்ப பெரியாழ்வார் யசோதை கண்ணனை அழைக்கிறாள். வர்றா, இத்தனை பெண்கள் கூடி நிக்கிறா பாரு, அவள்லாம் உன்னை நன்னா ரசிக்கணும்னா நீ காதுல தோடு போட்டுண்டாதான் அழகா இருக்கும். அவள்லாம் உன் திருமேனி அழக ரசிச்சுட்டு இருக்கும்போது எல்லாம் நன்னா இருக்கு. கண்கள் பார்த்தா தாமரை கண்கள், குழல் கற்றைகள் பார்த்தா சுருண்டு அழகா கருத்து இருக்கு. அவனுடைய திருவாய்ப்பாறு கோவை பழம் போல இருக்கு, மூக்கு செண்பகப்பூ போல இருக்கு, கன்னம் கண்ணாடி போல இருக்கு, தாவாங்கட்டைய பாரு எவ்வளவு தனி அழகு கிருஷ்ணனுக்கு.
எல்லாம் ரசிச்சுண்டு காது எப்படி இருக்குன்னா திரி சுத்தின்னு இருக்குன்னு சொன்னா நல்லா இருக்குமாடா? அங்க பாரு, உன்னை கண் குளிர எவ்வளவு பெண்கள் ரசிக்கிறா பாரு. அதான் கண்ணை குளிர கலந்தெங்கும் நோக்கி. அந்த பெண்கள்லாம் கண் குளிர பாக்குறா. பாட்டுல கவனிச்சேன்னா கண்ணை குளிரன்னு இருக்கும். வியாக்கியானத்துல மணவாள மாமுனிகள் காட்டுகிறார், அங்க ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு கிடையாது. இந்த இடத்துல ஐங்கிறது சாரியைன்னு பேரு, ஒரு அசைச்சொல். அதாவது பாட்டின் சந்தத்துக்காக. அடுத்தடுத்த அடிகள் பாருங்கோ. எண்ணத்துள் உண்ணக்கனிகள் பண்ணை கிழிய அப்படி வந்திருக்கு இல்லையா? அதுக்கு ரைமிங்கா இருக்கணும்னா கண்ணை குளிரன்னு இருக்கணும். கண் குளிரன்னு இருந்தா அது அந்த எதுகைங்கிற அந்த சுவை வராம போயிடும். அதற்காக பயன்படுத்தப்பட்ட அசைச்சொல். அதனால அந்த ஐக்கு அர்த்தம் கிடையாது. அந்த ஐ அப்படியே அர்த்தம் பண்ணும்போது ஐய தனியா வெளியில எடுத்துட்டு கண் குளிரன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பாட்டா சேவிக்கும் போது கண்ணை குளிரன்னு சேவிக்கணும். அதுதான் சாரியை. அதனால கண்ணை குளிர, தங்கள் கண்கள்லாம் குளிரும்படியாக கலந்து எங்கும் நோக்கி. எங்கும்னா கண்ணனுடைய திருமேனி அவயவங்கள் முழுக்கன்னு அர்த்தம். அவனுடைய திருவடியிலேந்து திருமுடி வரை எங்கும் எப்படி நோக்குகிறார்களாம்? கலந்து எங்கும். கலந்தும்னா ஒரே நேரத்துல எல்லாத்தையும் சேர்த்துன்னு அர்த்தம். இப்ப எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா கலக்கிறதுன்னு சொல்லுவோம் இல்லையா? கலந்து எங்கும்னா அவன் திருமேனி அங்கங்களை எல்லாம் கலந்து சேர்த்து எங்கும் நோக்கி எல்லா அவயவங்களையும் உத்து உத்து பாக்குறாளாம். ஏய், அவனுடைய பாத கமலங்களை பாருங்கள், கணுக்கால்களை பாருங்கள், தொடைகளை பாருங்கள், இப்படி ஒவ்வொன்றா கலந்து கலந்து சேர்த்து சேர்த்து எங்கும் எல்லா அவயவங்களையும் நோக்கி. நோக்குதல்னா உற்று பார்த்தல்னு அர்த்தம். வேற எங்கேயுமே கண்ணு வைக்காம அவன் திருமேனியிலேயே கண் வைத்து உற்று உற்று பார்த்து, யாரு? கடிகமழ் பூங்குழலார்கள். கடினா வாசனை, நறுமணம்னு அர்த்தம். கடி கமழ் வாசனை கமழக்கூடிய, வாசம் வீசக்கூடிய பூங்குழலார்கள். பூக்களை அணிந்த, குழல்னா கூந்தல், பூங்குழலார்கள் பூக்களை அணிந்த கூந்தலை உடைய கோபிகைகள். வாழலாம் உன்னுடைய அழகு அப்படியே உத்து உத்து பாக்குறாப்பா. கடிகமழ் பூங்குழலார்கள், நல்ல வாசனை வீசக்கூடிய பூவை கூந்தலில் அணிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து நின்று கொண்டு கண் குளிரும்படியாக உன் அவயவம் எல்லாத்தையும் ரசிக்கிறா. அப்படி ரசிக்கிறவா தாமரை கண்களை ரசிக்கிறா, செண்பகப்பூ மூக்க ரசிக்கிறா, கோவை பழம் திருவாய ரசிக்கிறா. காது பக்கம் வந்தா மட்டும் மகர குண்டலமும் இல்ல ஒண்ணும் இல்ல, சும்மா திரிய சுத்தின்னு இருக்கான்னா நன்னா இருக்குமா? அதனால அவர்களுக்கு நீ இனியவனாக இருக்க வேண்டும் என்றால், அவர்கள் உன்னை பெருமானாக கருத வேண்டும் என்றால் நீ என்ன பண்ணணும்? காதுக்கு தோடு போட்டுக்கணும். அப்பதான் அவ உன்னை ரசிப்பா. அந்த கோபிகைகள் எல்லாம் மயக்கணும்னு ஆசை இருக்கோ இல்லையோ, இருக்குன்னா ஒழுங்கா காது குத்திக்கோ. எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே. அந்த கோபிகைகளுடைய பூங்குழலார்களோடு சேர்த்துக்கோங்க. அந்த பூங்குழலார்களுடைய எண்ணத்துள், அவ மனசுக்குள்ள, அவ எண்ணத்துக்குள்ள அவளுக்கு என்ன எண்ணம்னா கண்ணனை கட்டி அணைக்கணும், அவனுக்கு முத்தமிடணும், அவனோடு உறவாடணும், உரையாடணும் அப்படின்னு உன் மீது நிறைய ஆசை. எண்ணம்னு சொல்லிட்டா அதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. என்னென்ன எண்ணமெல்லாம் கோபிகைக்கு கண்ணன் மீது பக்தியோடு இருக்குன்னு. அந்த பக்தியோடு கூடிய அந்த எண்ணத்திலெல்லாம் எண்ணத்துள், அந்த எண்ணத்துக்குள்ளே என்றும் இருந்து அவ விரும்பினபடி நீயும் அவ மனசுக்குள்ள போய் இருக்க இல்லையா, அவ எப்படியெல்லாம் உன்னை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறாளோ அந்த அனுபவத்தை எல்லாம் தருகிறாயே. எண்ணத்துள் என்றும் இருந்து, அவ மனசுக்குள்ள அவ எண்ணத்துல அவ விரும்பினபடியெல்லாம் போய் இருந்து தித்திக்கும் பெருமானே, தித்திக்கும் மிக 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 இனியவனாக அவர்களுக்கு இனிக்கக்கூடிய பெருமானே. பெருமான் என்றால் ரொம்ப ரொம்ப உயர்ந்தவன் அர்த்தம். அவர்களுக்கு ரொம்ப உயர்ந்தவனாக இருந்தாலும் இறங்கி வந்து அவ விரும்பினபடி அவ மனத்தில் தித்திப்பவனே, அவ மனசுல மட்டும் இல்லப்பா, எங்கள் அமுதே, எங்கள் எல்லோருக்கும் அமுதம் போல் இனிப்பவனே. வெறும் அமுதம் இல்ல, ஆறாவமுதமாக எங்களுக்கெல்லாம் இனிப்பவனே. அப்படி நீ இனிமையா இருக்கணும்னா எல்லாம் நல்லா இருக்கு. இந்த காது மட்டும் வெறும் திரியோட சுத்தின்னு இருக்கான், ஒரு நூல் மட்டும் காதுல சுத்தி இருக்கு, ஆனா தோடே மாட்டலன்னு சொன்னா அது நல்லா இருக்குமாடா? அதனால சொன்னா கேளு, இந்த தோட்டை உன் காதிலே அணிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பேர் உன்னை ரசிச்சு பாக்குறா பார். அவ எண்ணத்துக்குள்ளே இருந்து, எண்ணத்துள் என்றும் இருந்து, இருந்துட்டு போறது இல்ல, என்றும் இருந்து நிரந்தரமாக இருந்து தித்திக்கும் பெருமானே, அவர்களுக்கு தித்திப்பாக இனிப்பாக இருப்பவனே, எங்கள் அமுதே, எங்களுக்கும் அமுதமாக இருப்பவனே. நம்மாழ்வார் பாசுரம், ஆறாவமுதாய் அடியே நாவி அகமே தித்திப்பாய், எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. அப்படி தித்திப்பவனே, உன் திதிப்பு இனிமை முழுமையாகணும்னா, அந்த போக்கியத்துவம் முழுமை பெற வேண்டும் என்றால் காதுல கடிப்பு தோடு மாட்டிக்கணும். அதனால உண்ண கனிகள் தருவன். இப்ப பாரு, உண்ண நீ உண்பதற்காக கனிகள், உனக்கு பிடிச்ச நாகப்பழம் பலாப்பழம் உள்ளிட்ட எல்லா பழங்களும் தருவன். நீ காது மட்டும் குத்திக்க போறோம், அத்தனை பழங்களும் நான் உனக்கு தருகிறேன், காது குத்திக்கிறியான்னா? கிருஷ்ணன் சொன்னா, இல்லம்மா வலிக்கும், அதனாலதான் பயமா இருக்கு. இப்போ தோடெல்லாம் போட்டு விடுறத பத்தி, ஆகா நீங்க இவ்வளவு அடியார்கள் பார்த்து ரசிக்கணும்னு ஆசைப்படுறேன்னா போட்டுருவோமா, ஆனா இந்த தோடெல்லாம் போட்டா காது வலிக்குமேன்னு பயமா இருக்குன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, எப்படிரா வலிக்கும், திரியிடும் போது வேணா வலிக்கும்னு சொல்லலாம். இப்ப திரி சேர்த்தாச்சு, அந்த திரியோடு சேர்த்து ஒரு தோடை தானே மாட்டி விட போறேன், வலிக்காது. கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கிடுவன். சில பேர் இந்த பாட்டை கடிப்பொன்று நோவாமே காதுக்கிடுவன்னு பிரிச்சிருவா. அப்படி பிரிச்சா என்ன ப்ராப்ளம்னா, கடிப்புன்னா தோடுன்னு அர்த்தம், ஒன்றுன்னா ஒரு தோடு. கடிப்பு ஒன்று நோவாமே காதுக்கிடுவன்னா ஒரு தோடு மாட்டி விடுறேன்னு அர்த்தமாயிடும் இல்லையே, ரெண்டு தோடுனா மாட்டணும். அது சில பேர் இன்னைக்கு ஸ்டைல்னு ஒரு தோடு மட்டும் மாட்டிப்பா. ஆனா கிருஷ்ணன் ரெண்டு காதும் தான் தோடு மாட்டேன்டான். அதனாலதான் கடிப்புங்கிறத தனியா பிரிச்சுடணும். கடிப்புன்னா ஜோடியான ரெண்டு தோடுகள்னு அர்த்தம். ஒன்றும் நோவாமே, நோவுதல்னா வலித்தல், நோவாமேனா வலிக்காமேன்னு அர்த்தம். இதுவும் குழந்தைகளுக்குரிய மழலை சொல். நோவாமல் அப்படின்னு தான் பொதுவா பாடுவா. நோவாமே அப்படின்னா ஏய் வலிக்காம போடுறேன்டா, அந்த குழந்தைக்கு பேசக்கூடிய அந்த மொழி நோவாமே. ஒன்றும் நோவாமேனா கொஞ்சம் கூட வலிக்காமல். ஏன்னா இது காதை திரும்ப நம்ம துளைக்க போறது இல்ல, மாட்டின திரியோடு தோட தான் சேர்க்க போறேன். அதனால கடிப்பு, இந்த தோடுகளை ஒன்றும் நோவாமே கொஞ்சம் கூட வலிக்காமல் காதுக்கு இடுவன், உன் காதிலே இப்போது இடப்போகிறேன். அதனால குட்டி கண்ணா சொன்னா கேளுடா, இது உனக்கு வலிக்காது, நீ எப்பேற்பட்ட ஆளு. பண்ணை கிழிய சகடம் உதைத்திட்ட பற்பநாபா.
இது பத்மநாபன்கிற திருநாமம் வரணும். 11ஆம் பாட்டு. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேசா பத்மநாபா. பாட்டு பாருங்க. பண்ணை கிழிய சகடம் உதைத்திட்ட. சகடம்னா மாட்டு வண்டி சக்கரம். கம்சனால் அனுப்பப்பட்ட சகடாசுரன் என்ற அசுரன் மாட்டு வண்டி சக்கர வடிவில தொட்டில்ல சயனித்திருக்கும் கிருஷ்ணனை மோதி அழிக்கணும்னு சொல்லி திட்டமிட்டு வந்தான். ஆனா கிருஷ்ணன் என்ன பண்ணான்னா ஒரே உத, தன்னுடைய அந்த ஒரு உதையாலே அந்த மாட்டு வண்டி சக்கரம் இல்ல, மொத்த மாட்டு வண்டியும் உருத்தெரியாமல் அழிந்து போகும்படி செய்தானே, அதத்தான் பண்ணை கிழிய. இந்த இடத்துல பண் அப்படின்னா அதன் கட்டுக்கோப்புன்னு அர்த்தம். அதனுடைய அமைப்பு, அசம்பிளின்னு சொல்றோம் இல்லையா ஆங்கிலத்துல, அதனுடைய கட்டமைப்பு. அந்த பண்ணாகிய கட்டமைப்பு கிழிய மொத்தமாக அழிந்து போகும்படி, குலைந்து போகும்படி, பண்ணை கிழிய மாட்டு வண்டியின் மொத்த அசம்பிளியும். அதாவது ஒரு மாட்டு வண்டின்னா நுகத்தடி இங்க இருக்கணும், மேலே பாத்திரங்கள்லாம் வைக்கக்கூடிய இடம் இங்கே இருக்க வேண்டும், ஓட்டுநர் அமரும் இருக்கை இருக்கணும், ரெண்டு பக்கம் அச்சாணி இருக்கணும், அதுல சக்கரம் இருக்கணும், அதுக்குன்னு ஒரு அசம்பிளி இருக்கு இல்லையா, அதாவது அந்தந்த இடத்துல இருக்கணும்னு, அதுக்குத்தான் பண்ணுன்னு பேரு. என் பாடல்களை கூட பண்ணுன்னு சொல்லுவா. ஏன்னா அதுல ராகம் தாளம் பல்லவி அதெல்லாம் அந்தந்த இடத்துல இருக்க வேண்டியபடி அந்த அசம்பிளி இருக்கணுமா, அதுதான் பண்ணுன்னு சொல்றோம். அந்த பண்ணை கிழியன்னா எது எங்க இருக்குன்னே தெரியாதபடி, இதுல அச்சாணி எங்க போச்சு, சக்கரம் எங்க போச்சு, நுகத்தடி எங்க போச்சு, ஒண்ணுமே தெரியாதபடி பண்ணை கிழிய சகடம் உதைத்திட்ட, அந்த சகடமாகிய மாட்டு வண்டி அசுரனை உதைத்திட்ட. அப்படி உதைச்சவனாச்சே நீ, அதை உதைச்ச திருவடிக்கு வலிக்காது, தோடு போட்டா காது காடா உனக்கு வலிக்க போறது. நீ யாரு? பற்பநாபா. பத்மநாபன்னு சம்ஸ்கிருத திருநாமம். பத்மம்னா தாமரை, நாபினா தொப்புள், உந்தின்னு அர்த்தம். பத்மநாபன்னா தன்னுடைய நாபியாகிய தொப்புள்ள பத்மம் ஒரு தாமரையை உருவாக்கி அந்த தாமரையிலே நான்முகனாகிய பிரம்மாவை படைத்தவன் அர்த்தம். பிரம்மாவையே உந்தி தாமரையில படைத்த உனக்கு அவ்வளோ பெரியவனான நீ, இத உலகத்துக்கே காரண பொருளான நீ, அந்த ஒரு சகடாசுரனையும் உதை தெரிந்த நீ, உனக்கு நான் ஒரு தோடு மாட்டி விட்டா வலிக்க போறதாடா பற்பநாபா, உனக்கு நிச்சயமா வலிக்காது. உனக்கு வலிக்கும்னா அப்படி ஒரு காரியத்தை உங்க அம்மா இந்த பெரியாழ்வார் யசோதையும் பண்ண மாட்டா. அதனால இங்கே வாராய், இங்க வான்னு கூப்பிட்டுட்டு மத்த பாட்டுல உள்ள இங்கே வாராய்க்கும் இந்த இங்கே வாராய்க்கும் சின்ன வித்தியாசமா அதை மாமுனிகள் காட்டியிருக்கார். என்னன்னா இங்கே வாராய்ன்னு கிருஷ்ணன் அப்படியே கையை பிடிச்சு இழுத்தா, இழுத்து வாடான்னு சொல்லி காதுல தோட மாட்ட பாத்துட்டாளாம். கிருஷ்ணனுக்கு கடும் கோபம் வந்துருது. பார், எதா இருந்தாலும் என் அனுமதி வாங்கிட்டு தானே செய்யணும், அது என்ன அனுமதியே இல்லாமல் நீ பாட்டுக்கு இழுத்து பிடிச்சு என் காதுல தோட மாட்டலான்னு பாக்குறியா அப்படின்னு கைய உதறிண்டு விலகி போயிட்டானா கிருஷ்ணன். அதனால சில இடத்துல இங்கே வாராய்னா இப்படி கூப்பிடுவா, இங்க வா வா, அதுவும் இங்கே வாராய் தான். கையை பிடிச்சு இழுத்தாலும் இங்க வாராய் அப்படிம்பா. அதனால இந்த இடத்துல இங்கே வாராய் எப்படி சொல்லணுமா, இங்கே வாராய் அப்படின்னு கையை பிடிச்சு இழுத்து காதுல தோட மாட்ட போனா யசோதை. கிருஷ்ணன் பார்த்தான், இப்படி எல்லாம் பண்ணா நான் ஒத்துக்கவே மாட்டேன்னு அவன் விலகி ஓடிட்டான். இனி அடுத்த பாட்டு எப்படியாவது இழுத்து பிடிச்சு காது குத்தித்தான் ஆகணும். ஏன்னா அடுத்து 12வது தாமோதரா திருநாமத்தோட பூர்த்தி ஆகணுமே, இது 12 நாம பாட்டு. அதனால மேற்கொண்டு எப்படி இழுத்து பிடிச்சாங்கிறத அடுத்த பாசுரத்திலே அனுபவிப்போம். கண்ணை குளிர கலந்து எங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. உண்ணக் கனிகள் தருவன் கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடுவன் பண்ணை கிழியச் சகடம் உதைத்திட்ட பற்பநாபா இங்கே வாராய். கண்ணை குளிரக் கலந்தெங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள் எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. உண்ணக் கனிகள் தருவன் கடிப்பு ஒன்றும் நோவாமே காதுக்கு இடுவன் பண்ணை கிழியச் சகடமுதைத்திட்ட பற்பநாபா இங்கே வாராய். கண்குளிரும்படியாக உன் திருமேனி முழுக்க கோபிகைகள் எல்லாம் உன் சமுதாய சோபை மொத்த திருமேனி அழகை கண்குளிர கண்டு ரசிக்கிறார்கள். வாசனை மிக்க பூக்கள் அணிந்த அந்த பூங்குழலார்களான கோபிகைகள் அவ மனசுக்குள்ள எப்போதும் இருந்து தித்திக்கக்கூடிய ரொம்ப உயர்ந்த பெருமானே, எங்களுக்கு அமுதமாக இனிப்பவனே, நீ உண்பதற்கான கனிகள்லாம் எடுத்து வச்சிருக்கேன் தரேன், காதே வலிக்காதபடி கொஞ்சம் கூட வலி தெரியாதபடி இந்த தோடுகளை அணிவிக்கிறேன். சகடத்தை உதைத்தவனே, பத்மநாபனாக உந்தித்தாமரையில் பிரம்மாவை படைத்தவனே, இங்க வா அப்படின்னு இழுக்கிறாள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O Krishna, all these gopis wearing fragrant flowers in their hairlocks are looking at you. They are gazing at your handsome attire. O Krishna, gopis adorning fragrant flowers in their hairlocks are gazing at your handsome form and attire. O Krishna, who always dwells in their hearts as their Lord, O the elixir who is always sweet for us, I will give you fruits. I will adorn you with the earrings without causing any pain to your ears. O Krishna, that kicked the wicked cart into pieces. O Padmanabha, with a lotus in your navel, come here என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் கிருஷ்ணன் வேற மாதிரி முரடு பிடிச்சான். அடுத்ததும் உரையாடல் தான். இப்ப கிருஷ்ணன் பேச ஆரம்பிக்கிறான். அது எப்படி என்ன கையை பிடிச்சி இழுக்கலாம்? நான் மெதுவா சொன்னா வருவேனா இல்லையா? எதுக்காக கையை பிடிச்சி இழுத்த? கிருஷ்ணன் சண்டை போட போறான். பெரியாழ்வார் யசோதை எப்படியும் பதில் சொல்லி பன்னிரு நாம பாட்டின் நிறைவு பாட்டுல காது குத்த போறா. அதனால கண்ணனுடைய காதணி விழாவுக்கு அடுத்த எபிசோடில் தயாராவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
கண்ணை குளிர கலந்தெங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள். கண்ணை குளிர கலந்தெங்கும் நோக்கி கடிகமழ் பூங்குழலார்கள். எண்ணத்துள் என்றும் இருந்து தித்திக்கும் பெருமானே எங்கள் அமுதே. உண்ண கனிகள் தருவன் கடிப்பொன்றும் நோவாமே காது கிடுவன். பண்ணை கிழிய சகடமுதை திட்ட பத்மநாபா இங்கே வாராய் பத்மநாபா இங்கே வாராய்.